ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஒரு சிஸ்டர் என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த உலகத்துல நம்மள பணத்தை பார்த்து மதிப்பிடுறாங்களா, இல்ல நம்மளோட குணத்தை பார்த்து மதிப்பிடுறாங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நான் சொல்றது என்னன்னா, 90% நம்மளோட பணத்தை பார்த்து மட்டும்தான் மதிப்பிடுவாங்க. ஒரு 10% மட்டும்தான் நம்மளோட குணத்தை பார்த்து. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால என்னோட லைஃப்ல நடந்த ஒரு சின்ன அனுபவத்தை நான் சொல்றேன். இத மாதிரி உங்க லைஃப்லயும் நீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க, அந்த டைம் கூனி குறுகி நின்றுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல பண்ணுங்க. ஸோ சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு பெண் தோழி இருந்தாங்க. பெண் தோழினா ரொம்பவே க்ளோஸ், ரொம்பவே ஒரு நெருக்கமான தோழி தான் அவங்க. எங்க போனாலும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம், ஒன்றா தான் சாப்பிடுவோம், ஒன்றா தான் விளையாடுவோம். ஸோ அந்த மாதிரி தான். எப்படி சொல்றதுன்னா, பாலிய சிநேகிதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான். அப்போல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்லேயும் சாப்பாட்டுக்கு கஷ்டம், அவங்க வீட்லேயும் கஷ்டம் தான். ஸோ அது எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். ஒரு ஒரு ரூபா சாப்பாடாக இருந்தாலும் நாங்கள் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவங்க. அவங்களுக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். பட் எனக்கு அப்படி தோணுச்சு. அப்படி உண்மையா இருந்தேனா என்னன்னு தெரில. நான் ஆனால் உண்மையாக தான் இருந்தேன். அவங்க என்ன ஒரு உண்மையான ஃப்ரெண்டாக நினச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் தெரியாதுல்ல, அந்த அளவுக்குலாம் யோசிக்கிற மைண்ட் செட் கூட நமக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பேன். அவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே நாங்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். அதெல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணி ரொம்பவே அழுவாங்க. அப்போல்லாம் நான் ஒரு ஆறுதல், என்னால் முடிஞ்சது, சின்ன பிள்ளையில என்ன தெரியும், ஆறுதல் தான். ஸோ ஆறுதல் தான் கொடுப்போம். அப்படியே காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டே இருந்துச்சு. அவங்களும் படித்தாங்க, காலேஜ்லாம் முடித்தாங்க. ஏன்னா எனக்கும் மேரேஜ் ஆகிட்டு அவங்களுக்கும் மேரேஜ் ஆகிட்டு ஒரு சில ஒரு ஒரு கொஞ்சம் ஆண்டுகள் வந்து நான் அவங்கள பார்க்கல, அவங்களும் என்னை பார்க்கல. அப்போல்லாம் வந்துட்டு நம்ம கிட்ட ஃபோன் இருக்காது இல்லையா? ரீசன்ட் டைம்ல தான் இந்த ஒரு 5 இயர்ஸ் 7 இயர்ஸாக தான் நிறைய பேர்கிட்ட மொபைல் இருக்கு. அப்போல்லாம் மொபைல்லாம் கிடையாது. நான் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு அவங்கள வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்தேன். எதர்ச்சியா பார்த்தேன். அவங்க வர்றாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் வருவேன்னு அவங்களுக்கு தெரியாது. எதர்ச்சியா தான் பார்த்தேன். அவங்கள பார்த்த உடனே எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒரே சந்தோஷம், என்னையே அறியாமல ஒரு சந்தோஷம். நானா அப்படின்ட்டு ஏதோ பட்டர்ஃப்ளைலாம் பறக்கிற மாதிரி, வானத்துலலாம் மிதக்கிற மாதிரி என்னென்னமோ தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பழக்கம், அந்த அளவுக்கு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, சரிங்களா? பார்த்தக்குள்ள என்னையும் மீறி ஒரு சந்தோஷம் அப்படியே உள்ளுக்குள்ள பொங்குச்சு பாருங்களேன். நான் போயிட்டு உடனே அவங்க கையை பிடிச்சிட்டு, அவங்க பேர் சொல்ல விரும்பல நானு, அவங்க பேரை சொல்லி கத்துறேன். அந்த ஒரு 100 பேர் இருக்க இடத்துல அவங்கள பார்த்த அந்த சந்தோஷத்துல அவங்க கையை பிடிச்சிட்டு கத்துறேன். உடனே அவங்க வந்துட்டு அவங்க பார்வையிலேயே என்ன வந்துட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க. ஒரு மாரி கையெடு அப்படின்ற மாரி இது பண்ணாங்க. எனக்கு அப்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் வெளிக்காட்டிக்கல. சரி என்ன சிச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கைய விட்டுட்டு, "நல்லா இருக்கியா? என்ன பண்ற? எப்படி இருக்க?" அப்படின்னு நான் வந்துட்டு கேஷுவலா எப்பவுமே நம்ம பேசுற மாரி பேசினேன். ஆனா அவங்க வந்துட்டு என்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணாங்க. எப்படி எப்படின்னா, நம்ம பல வருஷமா பழகியிருக்கோம். ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கோம். ஒண்ணா விளையாண்டுருக்கோம். ஒரே மரத்துல ஏறிட்டு 2 பேரும் ஊஞ்சல்லாம் ஆடியிருக்கோம். இந்த புளியங்காலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பறிச்சு கல்லுல தேய்ச்சு அதுல உப்பு போட்டு குழப்பி 2 பேரும் ஆளுக்கு பாதி சாப்பிட்டுருக்கோம். ஸோ சின்ன சின்ன நினைவுகள் தான் அவங்கள பார்க்கக்குள்ள எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆனா என்ன பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா, என் கண்ணுக்குள்ள ஓடுனது அவங்களோட அன்பு, அவங்க கூட விளையாண்ட விளையாண்ட அந்த நாட்கள் இதெல்லாம் தான் ஓடுச்சு. ஆனா அவங்க கண்ணுக்குள்ள ஓடுனது என்ன தெரியுமா? என்னுடைய எப்படி சொல்றது? என்னுடைய சாயம் போன அந்த உடையும், என் காதுல இருக்க அந்த கவரிங் கம்மலும், என் கழுத்துல இருக்க அந்த மஞ்சள் கயிறு தாங்க அவங்களுக்கு தெரிஞ்சுச்சு. ஸோ அவங்க பார்த்த அந்த விதங்கள், அந்த டைம் நான் செத்தே போயிட்டேன். அந்த மாரி ஒரு ஒரு அசிங்கமான ஒரு பார்வை. அந்த இடத்துல அவங்க பார்க்கக்குள்ள, நம்ம வசதி இல்ல, அவங்க வசதியா இருக்காங்க அப்படின்றத அவங்க பார்வை என்ன வந்துட்டு கூனி குறுகி நிக்க வச்சிருச்சு. அது வந்து எனக்கு அவமானமா இல்ல. இருந்தாலும் எப்படின்னா, நான் வந்துட்டு நீங்க "ஏ நல்லா இருக்கியாடி? நல்லா இருக்கியா? எப்படி போயிட்டு இருக்கு? எப்படி பாத்துக்கறாங்க?" அப்படின்னு கேட்கக்குள்ள, அவங்க வந்துட்டு, "ம் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க லைஃப் எப்படி போகுது?" சோ வா, போ, வாடி, போடின்னு பேசின இடத்துல, வாங்க, போங்கன்னு பேசி அவங்க வந்துட்டு இது பண்ணாங்க. சோ அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிட்டு, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகிட்டு வந்துட்டேன். இத ஏன் நான் சொல்ல நான் ஏன் இந்த கதைய சொல்றேன் அப்படின்னா, எவ்ளோ வருஷம் பழகியிருப்போம். அந்த இது எல்லாமே தெரியலல்ல. இப்ப வந்து அவங்க ஆசைப்படுறத வாங்குற ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஒரு வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சோ நல்லா இருக்கட்டும். எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த இந்த வாழ்க்கைய பொறுத்தவரைக்கும் எல்லாருமே நல்லா வாழ்ந்துட்டு தான் சாகணும். நல்லா இருக்கட்டும். ஆனா அத தாண்டி நான் என்ன ஒரு விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப தானங்க அந்த வசதிலாம் வந்துச்சு. சோ அவங்க ஒரு ஒரு வசதியான இடத்துல இருக்காங்க. ஓகே தான். நான் வேணான்னு சொல்லல. ஆனா ஒரு பழகிய உறவ வந்துட்டு எப்படி உங்களால அந்த மாரி அசிங்கமா பார்க்க முடியும்? இல்ல, இல்ல. அந்த இடத்துல வந்து நான் பணம் இல்லாதவ, நீ பணம் இருக்க அப்படின்றத காமிச்சுக்கிட்டாங்க. அத தாண்டி அவங்க நெனைக்கிறத வாங்குற ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க. சோ இந்த டைம் என்ன நெனைச்சாலும் வாங்குவாங்க. பெரிய அம்பானி அளவுக்குலாம் வசதியா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா எனக்கு தெரியல. அந்த அளவுக்குலாம் இல்ல. இருந்தாலுமே வந்துட்டு அவங்க அந்த டைம்ல என்னுடைய குணத்த பார்க்கலல்ல. என் கூட பழகிய அந்த நாட்கள பார்க்கல. எனக்கு மட்டும் தான் அந்த பழகிய நாட்கள்லாம் மைண்டுக்குள்ள வந்துச்சு. ஆனா அவங்க பார்த்த அந்த விதங்கள் வந்துட்டு, என்னுடைய பணம் இல்ல அப்படின்றதுனால கொஞ்சம் ஏளனமா பார்த்தாங்க.
ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு அந்த டைம்ல. ஓகே. ஆனா அவங்க நம்பர் என்கிட்ட அதுக்கப்புறம் வந்து அவங்க நம்பர் என்கிட்ட இருந்துச்சு. என்னோட நம்பர் அவங்க கிட்ட இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் கூட நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவே கிடையாது. எனக்கும் அவங்க ஃபோன் பண்ணல. அப்படியே ஒரு 2 வருஷம் போச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் அப்போ வந்து ஒரு ஸ்கூல்ல, ஒரு சின்ன ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ரூ. 4000 சம்பளத்துல. அப்போ வந்துட்டு அன்னைக்கு தான் மொத நாள் வந்துட்டு நான் சேலரி வாங்கிட்டு வீட்ல கொண்டாந்து வச்சிருந்தேன். மறுநாள் எனக்கு அவங்க ஃபோன் பண்றாங்க. ஸோ எடுக்க வேணான்னு தான் நெனச்சேன். இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்களே! என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த கால் அட்டெண்ட் பண்ணி பேசினேன். இந்த மாரி என் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்ல. கொஞ்சம் வந்து பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டு, அதனால ஒரு 1500 இருந்தா எனக்கு குடுக்க முடியுமா? அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் வச்சிருக்கேன்ல காசு. சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன அசிங்கப்படுத்தினதெல்லாம் நான் யோசிக்க முடியாது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லன்னப்போ என்கிட்ட இருக்கு, நான் தரேன், எங்க வரணும்னு கேட்டேன். அவங்க ஒரு ஒரு பர்ட்டிகுலரா ஒரு பிளேஸ சொன்னாங்க. நான் போயிட்டு குடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அத தாண்டி ஒரு 3, 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதுவரைக்கும் அவங்க கிட்ட அந்த காச நான் கேட்கவும் இல்ல. என்கிட்ட அவங்க அந்த காசு குடுக்கவும் இல்ல. அந்த காச நான் பெருசா பேசல. வீசுற காத்து வந்து ஒரு பக்கம் மட்டுமே வீசாதுன்னு சொல்ல வரேன். வீசுற காத்து வந்து ஒரு பக்கம் மட்டும் வீசாது. 4 பக்கமுமே வீசும். நம்ம இப்ப வசதியா இருக்கோம் தான். ஆனா அது நிரந்தரம் கிடையாது. நமக்காக ஒரு 4 பேர் வேணும். அப்படின்னு மட்டும் தான் சொல்ல வரேன். ஏன்னா காத்து வந்து 4 பக்கமும் வீசும். இன்னைக்கு ஒரு நல்ல நீ நிலைமையில இருக்க, ஓகே தான். பட் நமக்கும் நாளைக்கு வந்துட்டு அதே நிலைமை வரும் இல்லையா? இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் கஷ்டப்பட்டாலுமே அத முதல்ல யார்கிட்டயும் ஷேர் கூட பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா என்னோட கஷ்டம் எனக்கு மட்டும் போகட்டும்னு மட்டும் தான் நினைப்பேன். என்ன அவங்க கஷ்டப்படுத்தி, காயப்படுத்தி பார்த்தாலுமே கூட, நான் திரும்ப அவங்களுக்கு அந்த கஷ்டத்த குடுக்கணும்னு நெனச்சதே கிடையாது. இதுவரைக்கும் நான் நெனச்சதே கிடையாது. நெனைக்கவும் மாட்டேன். என்னோட சந்தோஷத்த வேணா கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணிப்பேன். ஆனா என்னுடைய கஷ்டத்த நான் ஷேர் பண்ணிக்கவே மாட்டேன். நீங்க கேட்டதுக்காக இத சொல்றேன். பணத்த மட்டும் தான் அவங்க பெருசா நெனச்சதுனால, அந்த டைம்ல என்னுடைய அந்த பழகிய நாட்கள் கூட அவங்க நெனச்சு பார்க்க விரும்பல. அதுக்காக தான் நான் இத வந்து மென்ஷன் பண்ணேன். கண்டிப்பா இந்த உலகத்துல பணம் மட்டும் தான் பெருசுன்னு நெனைக்கிறாங்க. அந்த காகிதத்துக்கு குடுக்கிற மதிப்ப கூட நம்ம உயிருள்ள இந்த ஜீவனுக்கு தரவே மாட்டேன்றாங்க. ஸோ ஏன்னா மெயின் பணம். பணம் மட்டும் தான் வாழ்க்கை. குடத்துக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கே தெரியும். அவங்க எவ்ளோ பெரிய உயர்நிலைய அடைஞ்சாலுமே அவங்களுடைய குணங்கள் வந்து குறையவே குறையாது. அது மட்டும் தான் பொன்குடம். இவங்க வந்துட்டு ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜிய போய் அடைஞ்சாலுமே அந்த இடத்தெல்லாம் அவங்க கேரக்டர் வந்து வெளிப்படுத்திருவாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்க ஒரு மண்குடமா ஆயிடுவாங்க. மண்குடம்னா உடைஞ்சு போயிடும். அவங்க கேரக்டராலேயே அவங்க வந்துட்டு அவங்க தரத்தை குறைச்சிப்பாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு மண்குடம்னு சொல்லுவாங்க.
எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த வாழ்க்கையில. ஒரு நாள் நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு நாள் நீங்க ஏளனமா பார்த்தவங்களும், நீங்க ஏளனமா பேசினவங்களும் கண்டிப்பா உங்க முன்னாடி முன்னேறி வருவாங்க. அந்த காகிதத்துக்கு குடுக்கிற மதிப்பையும், மரியாதையும் இந்த மனுஷங்களுக்கும் குடுங்க. எந்த ஒரு சூழ்நிலைய நீங்க அடைஞ்சாலுமே, நம்ம பழைய காலத்துல வாழ்ந்தோம் இல்லையா? ஒரு வேள சாப்பாடு இல்லாம, கஞ்சியில உப்பு போட்டு கூட சாப்பிட முடியாத நெலைமையில இருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை எல்லாமே நெனச்சு பாருங்கன்னு தான் சொல்றேன். சிஸ்டர், நீங்க கேட்டதுனால தான் உங்களுக்காக இந்த கொஸ்டின். கண்டிப்பா இப்ப இருக்க ஸ்டேஜ்ல பணம் மட்டும் தான் பெருசு. அதாவது நான் சொல்லல, மத்தவங்க அந்த மாரி நம்மள ட்ரீட் பண்றாங்க இல்லையா? அத வச்சு நான் சொல்றேன். ஆனா நான் எப்பவுமே பணம் மட்டும் தான் பெருசுன்னு நெனைக்க மாட்டேன். பணம் மட்டுமே பெருசு கிடையாது. பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. பணம் இல்லாம வாழ்க்கையும் கிடையாது. நமக்காக இந்த பணத்தையும் சேர்க்கிற மாரி நம்மள சுத்தி இருக்க ஒரு 4 சொந்தங்களையும், பந்தங்களையும் நம்ம அன்பால சேர்த்து வைப்போம். வீசுற காத்து ஒரு பக்கமா வீசாது, நம்ம பக்கமும் வீசும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த கதைய நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இத மாரி நீங்களும் அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்பட்டிருக்கீங்க, என் லைஃப்லயும் நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். இந்த ஸ்டோரிய இதுவரைக்கும் நீங்க கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. Thank you.